ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் வந்து என்றைக்குமே நான் வந்து சொல்கிறதுக்கு ஒரு விஷயத்த கடமைப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, எதையுமே நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து இன்வால்மெண்ட்டோடு செஞ்சோன்னா பிரச்சனை கிடையாது. இன்வால்மெண்ட் இல்லாமல் நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து செய்கிறப்ப தான் அதில் நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பராக நடக்காத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், என்னால் வந்து இல்லைங்கலை. நான் வந்து ஆனால் வந்து இப்போ இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட்டிவாக ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும், அது மட்டும்தான் என்னோடய மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எதையுமே வந்து இப்போ இருக்கிற இதுக்கு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து செய்ய முடியாமல் இருக்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து ஒரு சில இதை விஷயத்த வந்து நம்ம நம்பாமல் தான் இருக்கணும். ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு அதுக்கான ஒரு சில விஷயங்கள் நம்மளால் வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னா அதுக்கான ஒரு டைம்ங்கிறது நமக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையாக இருந்தாலும் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். ஏன்னா எப்போதுமே ஒருத்தருக்கு வந்து நம்ம நம்பிக்கையாக இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்பிக்கை இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்குள்ளே வந்து எந்த விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்து இது பண்ணிக்கிறேன், போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும், புரியாமல் இருக்காது. அதுக்கடுத்தது வந்து இந்த இந்த விஷயங்களில் இது இது வந்து கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு யாருக்குமே வந்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வந்து போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம வேணுக்குன்னு யாரையும் வந்து இதாக இருக்கக்கூடாது. போக போக நம்மளுக்கு வேண்டாத விஷயங்கள் நிறைய வாழ்க்கையில் வரும் போகும். அதுக்காக நம்ம வந்து இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம நம்பிக்கையோடு வந்து செயல்பட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றிங்கிறதே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் அந்த சொல்லாத விஷயங்களையோ இல்லை மறைக்கக்கூடிய விஷயங்களையோ நம்ம வந்து வாழ்க்கையில் எதுக்குமே எந்த விஷயத்துக்குமே கொண்டுட்டு போகக்கூடாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரிகிற மாதிரி இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். என்னால் வந்து எதுக்கும் வந்து ஒரு நியாயமாக ஒரு சில விஷயங்களை வந்து பேசுகிறதுக்கான இதுங்கிறது டைம்ங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்ம யாரையும் வந்து காரணத்தை இது பண்ணாமையோ இல்லை மற்ற விஷயங்களில் நம்மளால் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்காத மாதிரியோ நம்மளுக்கு இருந்துச்சுனாலே அதுவே நம்மளுக்கு ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையை தர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்மளால் வந்து அதுக்கு இதுக்குன்னு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்புறதுக்கான ஒரு காரணங்கிறது நம்மள அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்ம வந்து இருந்துட்டாலே போதும். அதுக்கு மேலே நம்ம இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லாமல் இருந்துட்டோம்னாலே அதுலேயே நம்மளுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டுரும் உங்களுக்கு. ஏன்னா அவங்க நம்மளை ஏன்டா வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக நினைக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிடும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், சொல்லணும்னு நினைக்கிறது தான். ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, நம்ம அப்புறம்லாம் வந்து இவங்கக்கிட்ட பேசி ஒன்றும் புரிய வைக்க முடியாது, உங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது.